வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரையில் நடந்த கட்சி நிர்வாக இல்ல திருமண விழாவில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பங்கேற்றார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
தலைவர்களுக்குமே ஓரளவு பாதுகாப்பு இருக்கு. இந்த விஜயோட பவுன்சர்கள் ரொம்ப மோசமா நடந்துகிட்டதா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விஜய் மேல கூட வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. பவுன்சர்கள் தாக்குனதுனால அவர் மேல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதை இதை எப்படி பாக்குறீங்க சார்? அவங்க பவுன்சரோட செயல்கள்
அந்த இடத்துக்கு நான் வரல. அதாவது அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க பாதுகாப்பு கேட்டு பெற்றுக்கிறாங்க. எனக்கிட்ட கேளுங்க, எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் தான் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு, எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை. சொந்த தாய் தகப்பன் மாமச்சனை அண்ணன் தம்பியை பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டத்தோட வர்றதில்லை. இப்போ யாரை பாதுகாக்க நீங்க தேவை? அரசியலுக்கு வந்து எல்லாரும் தலைவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு பாதுகாப்பு கேட்டு பெற்றுக்கிட்டா சாதாரண குடிகளுக்கு என்ன? இப்ப பாதுகாப்பற்ற ஒரு நாட்டுலதான் நீங்க எல்லாம் தலைவரா இருக்கீங்க. அதுக்கு தான் தலைவரா வந்திருக்கீல்ல. நான் கேட்கறது உள்வாங்கிக்கிறீங்க. நீங்க வேற ஏதாவது நாட்டுக்கு போறீங்களா பாதுகாப்பு கேட்குறீங்க? சொந்த நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி அப்படிலாம் வாழ்ந்தது இல்லைன்னு சொல்லாதீங்க. எங்க தாத்தைங்கெல்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. உங்களுக்கு தெரியும். குறிப்பா காமராஜ், நீங்க எடுத்து கூட படிக்க வேண்டிய படத்தை போட்டாலே இருக்கணும். ஒரே ஒரு பாதுகாப்பு வண்டி சைரன் எழுப்பி போலீஸ் வண்டி போனதுக்கு, ஏ இங்க வா நில்லு, என்னது ஐயா நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்குதி போயிட்டு இருக்க, ஏப்பா போப்பா ரெண்ட காசு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வண்டியை நிறுத்து, வண்டி ஓட்டு பாக்கு. சொந்த ஊருக்குள்ள போறதுக்கு எதுக்கு பாதுகாப்பு? என்னை என் மக்கள் தாக்கி அழிச்சிருவான்னா அப்ப நான் மக்களுக்கு எதிராக இயங்கியிருக்கேன் தானே. ஓட்டு கேட்கும் போது நீங்க இப்படி வர முடியாதுல்ல. ஓட்டு கேட்கும் போது ஆரத்தி தட்டை இப்படி காட்டுறாங்கல்ல, அங்க எங்க ஆத்தா ஆட்சிக்கு வச்சிருக்கீங்க, நீ பயப்படல. என்ன சொல்றது? கூட்டத்துக்குள்ள போய் இது பண்றீங்களா? அப்ப கட்சி வச்சு கத்தி வச்சு குத்திடுவான்னு ஏன் நீ பயப்படல? பதவிக்கு வந்துட்டா பாதுகாப்பு தேவைப்படுது ஏன்? ஒண்ணும் பேச மாட்டேங்கிறீங்க. கேள்விகளை நீங்க தான் கேட்கணும்னு ஒண்ணும் இல்ல. ஏ இது உண்மையிலேயே சிறந்த பதில், உண்மையிலே சிறந்த.
தேமுதிக திருச்சி மாவட்ட செயலாளர் கணேசன் இல்ல திருமண விழா திருச்சியில் நடைபெற்றது. இதில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா மற்றும் சுதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அங்கம் வகிக்கும் கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோட கூட இந்த ஜான்வரி நைன்த் நாங்கள் வந்து கடலூரில் மாநாடு அறிவிச்சிருக்கோம். அந்த மாநாட்டிலே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க, அந்த மாநாட்டில் நாங்கள் யார் கூட்டணி, என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட் டீட்டெயிலோட உங்களுக்கு அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம். கூட்டணி ஆட்சியை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்னு பல ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி ஒரு கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது. அதிகாரம் என்பது ஒரே மையத்தில் இல்லாமல் கூட்டணியில் இருப்பும் அனைவருக்கும் அது பகிர்ந்து அளிக்கப்படும் பொழுது மக்களுக்கும் நாட்டுக்கும் இன்னும் சிறப்பாக செயல்பட முடியும். அதில் மாற்று கருத்து இல்லை. எனவே நாங்கள் வரவேற்கிறோம். தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கம் இருந்து எல்லாருமே எங்களோடு நட்போடு பாசத்தோடு பழகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அனைத்து கட்சியும். ஆனால் அந்த கூட்டணின்ற வேர்டுக்குள்ளே நாங்கள் இன்னும் போகல. நாங்கள் வந்து மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி ஒம்பது தான் அதுக்கான விடை. கேப்டன் வந்துங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி கலைஞர் கேப்டன் தான் மக்கள் தலைவர் என்றதை இந்த உலகம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதனால் நிச்சயமாக கேப்டன் அப்படின்ற ஒரு வேர்டு சொல்லாமல் யாருமே பேச முடியாது. ஸோ அதனால் இன்னைக்கு வருபவர்கள் கேப்டனை பற்றி பேசுகிறாங்க, அவர் மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களை பற்றி பேசுகிறாங்க, அவரோட மனித நேயத்தை பற்றி பேசுகிறாங்க, நிறைய விஷயம் இருக்குது. அதனால் கேப்டனை பற்றி பேசாமல் யாரும் இருக்க முடியாது. மக்களும் சரி, கட்சியினரும் சரி, யாராக இருந்தாலும் அந்த வகையில் அவங்க சொல்கிறாங்க. அது சந்தோஷம். எங்கள் மாவட்ட செயலர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க, கொடி ஃப்ளெக்ஸு வந்து வைக்கிறதுக்கு போலீஸ் அனுமதியே மறுக்கிறாங்க. கண்டோன்மெண்ட் போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ வாட்டி போய் அனுமதி கேட்டு கூட ஒரு ஃப்ளெக்ஸோ ஒரு பேனரோ எதுவுமே வைக்கக்கூடாது, கொடி வைக்கக்கூடாதுன்று காவல்துறையை வச்சு மிக கடுமையாக வந்து நடந்துக்கிறாங்க. இது ஒரு திருமண விழா, இதில் என்ன இருக்குது? எல்லார் வீட்லேயும் தான் நடக்குது. அவங்கவுங்க தி கட்சி திருமணங்கிறப்ப பேனர் கொடி வச்சுக்கிறாங்க, அது யார் தடுக்கிறது? ஏன் தேமுதிக என்றால் மட்டும் மாற்றாந்தாய் ப கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. காவல்துறைக்கே ஒரு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். அதனால் தேமுதிகன்னு ஒரு நியாயமான கட்சி, இது மக்கள் கட்சி, சரிங்களா? அதனால் வந்து இவங்க நாங்கள் ஒரு பேனர் கொடி வச்சா அதனால் யாருக்கும் எந்த அசம்பாவிதமும் நடக்க போகிறதில்லை. ஏன் இன்னைக்கு தான் மேரேஜ் முடிஞ்சிருச்சு, அப்புறம் எடுத்துட போகிறாங்க அவங்கள. அது வைக்க விடாமல் எதுக்கு தடுக்கிறீங்க? அதுதான் எங்களுக்கே புரியல. இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்று வச்சா எல்லாருக்கும் வைக்க அனுமதி கொடுங்க, இல்லை வைக்கலையா வைக்காதீங்க. ஏதோ ஒரு decision government should take.
Madurai Meenakshiamman கோயிலில் உள்ள பதினோரு அடி உயரமுள்ள முக்குருணி விநாயகருக்கு ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி அன்று பெரிய கொழுக்கட்டை படையல் வைக்கப்படும். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு முக்குருணி விநாயகருக்கு அதிகாலையில் சிறப்பு அபிஷேகங்கள் நடந்தன. வெள்ளி கவசத்துடன் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. இதையடுத்து பதினெட்டு படி பச்சரிசி மாவில் வெல்லம், தேங்காய், நெய், முந்திரி, ஏலக்காய், சர்க்கரை, எள் கலந்து கொழுக்கட்டை தயாரிக்கப்பட்டது.
இதனை சிவாச்சாரியார்கள் தொட்டிலில் கட்டி மேளதாளங்கள் முழங்க முக்குருணி விநாயகர் சன்னதிக்கு கொண்டு சென்றனர். உச்சிகால பூஜையின் போது கொழுக்கட்டை படைக்கப்பட்டு தீபாரதனை காட்டப்பட்டது. பக்தர்களால் பக்தியோடு படைக்கப்பட்ட மெகா கொழுக்கட்டையை முக்குருணி விநாயகர் பெருமான் சாப்பிடுவதாக ஐதீகம். தொடர்ந்து விநாயகருக்கு படைக்கப்பட்ட கொழுக்கட்டை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று விநாயகர் பெருமான் அருள் பெற்றனர். நடிகர் சூரி தனது பிறந்த நாளையொட்டி மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் தரிசனம் செய்தார். பக்தர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து தெரிவித்தார்.
அடுத்த படம் மண்டாடின்னு, மண்டாடி ஷூட்டிங் ஆரம்பிச்சாச்சு. ஆமாம், மாமனுக்கு அப்புறம் இப்போ மண்டாடி தான். அது நீங்கள் சமீபத்தில் நியூஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு ஃபிஷர்மேன் பேக்ட்ராப்பில் உள்ள ஒரு படம். ஆமாம், ஒரு கஞ்ச கண்டிப்பாக ஒரு ஒரு புதுசாக இருக்கும். ஸ்போர்ட் ரேசிங் ஃபுல்லாக ஒரு தொண்டி பக்கத்தில் இருக்கிறதுல. ஆமாம், ஜல்லிக்கட்டு எப்படி நிற்கும், மக்கள் மத்தியில் எப்படி நிற்குது, அது மாதிரி ஒரு ஒரு கடலில் ஒரு ஒரு வீர விளையாட்டு தான் அந்த மண்டாடிங்கிற படம். படம் வர்றப்ப இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். அதே அப்புறம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
இப்போ இந்த வரும் படங்கள்ல காமெடி ஆக்டர் வந்து குறைஞ்சிட்டே வராங்க. காமெடி ஆக்டரா உள்ள வந்துட்டு இருந்தீங்க, இதை எப்படி பாக்குறீங்க வர படங்கள்ல?
இல்லை இல்லை நல்லா தான் காமெடி போயிட்டு இருக்கு. இந்த பிறகு நல்லா தான் போயிட்டு இருக்குது. அதனால வரட்டும், அடுத்தடுத்து எல்லாருமே வரட்டும். எல்லாத்துக்குமே நீங்கள் வாய்ப்பு கொடுங்க. எனக்கும் வாய்ப்பு கொடுத்தீங்க, நீங்கள் நல்ல இடத்துல வச்சுருந்தீங்க. இப்போ அடுத்து ஒரு நான் ஒரு கதை நாயகன் எனக்கு மக்கள் மத்தியில் அவங்களோட ஆதரவோடு நிற்கிறேன். அதே மாதிரி எல்லா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுங்க.
ஆனா இந்த விஜய் மாநாட்டுல வந்து சீமான் அங்கிள் பத்தி பேசியிருக்காரு, எல்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
ம் இல்லைண்ணே, அது அதுக்கு என்ன என்னால் சொல்ல விரும்பலை. பட் எதுவாக இருந்தாலும் நல்ல விதமாக அரசியலை தாண்டி எல்லாரும் எல்லாத்துக்கும் வேணும். அதோட எல்லாரும் எல்லாத்தையும் மதிக்கணும் கண்டிப்பாக. அது அது ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக. அதில் வேற ஒன்றும் கருத்து இல்லை.
விஜய் திரையுலகத்துல இருந்து வெளியே போயிட்டதா சொல்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க? நீங்க திரையுலகத்துல இருக்கீங்க, அதை பத்தி உங்களோட எண்ணங்கள்?
இல்லைங்க, இன்னைக்கு அவர் ஒதுங்கி அரசியலுக்கு போயிருக்காரு. கண்டிப்பாக இதுதான் போயிருக்காரு. அடுத்தவர் வரலாம். நாங்கள் கண்டிப்பாக எல்லாருடைய எல்லாத்துக்கும் பிடித்தவராக இருக்காரு. எனக்கும் அவரை பிடிக்கும், அவருக்கும் என்ன பிடிக்கும், விஜயண்ணனுக்கும். அது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா? கண்டிப்பாக.